உயர் நீதிமன்ற நீதிபதிகளை தேர்வு செய்யும் கொலிஜியத்தை கண்டித்து மதுரையில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தெலுங்கு சமுதாயத்தை சேர்ந்த தகுதியுள்ள வழக்கறிஞர்களை நீதிபதிகளாக நியமிக்க மறுக்கும் கொலிஜியத்தை கண்டித்து மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மதுரை 6 முச்சந்தி பகுதியில் நடைபெற்றது. தெலுங்கர் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை கழக ஒருங்கிணைப்பாளர் எவர்கிரீன் ஜி.வி. பாலமுருகன் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தெலுங்கர் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனத் தலைவர் புகழ் பாலாஜி கண்டன உரையாற்றினார். இந்நிகழ்விற்கு மதுரை நாயக்கர் வம்சம் நிறுவனத் தலைவர் ஜே.பி. நாயுடு முன்னிலை வகித்தார். உயர்நீதிமன்ற மதுரை கிளை துவங்கப்பட்டு 21 ஆண்டுகளாகியும் தெலுங்கர் சமுதாயத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் ஒருவரை கூட நீதிபதிகளாக நியமிக்காததை கண்டித்து நிர்வாகிகள் பேசினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாயுடு சேவா சங்கத்தின் நிறுவனர் பி.கே. சம்பத்குமார் நாயுடு, ஹிந்து பிரபஞ்ச அமைப்பின் தலைவர் ராஜகோபால், ஹிந்து ராஷ்டிரிய மாநிலத் தலைவர் கிருஷ்ணகுமார், தெலுங்கர் முன்னேற்றக் கழகத்தின் மகளிரணி மாநில செயலாளர் முத்துக்கமலம், பெத்தானியாபுரம் நாயுடு சங்க மாவட்ட செயலாளர் ரவிக்குமார் மற்றும் நாயுடு அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் சென்ராஜ் நாயுடு, ஜெகநாதன், ரவிக்குமார், ஜெய்கணேஷ், கோவிந்தராஜன், ராஜேந்திரன், வேல்முருகன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
நீதிபதி நியமனத்தில் தெலுங்கு மக்களை புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே. நீதிபதி நியமனத்தில் தெலுங்கு மக்களை புறக்கணிக்காதே. தெலுங்கு மக்கள் எங்கள் மக்கள், தமிழகத்தின் சொந்த மக்கள், தெலுங்கு மக்கள் எங்கள் மக்கள், தமிழகத்தின் சொந்த மக்கள், மதுரை மீட்ட கம்பண்ணா, அந்த வரலாறு தெரியுமா?
தமிழகத்தின் சொந்த மக்கள். தெலுங்கு மக்கள் எங்கள் மக்கள், தமிழகத்தின் சொந்த மக்கள். தெரியுமா?
மதுரையை மீட்ட கம்பண்ணா,
மதுரை மீட்ட கம்பனா,
அந்த வரலாறு தெரியுமா?
தெரியுமா?
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
நீதி நியமனத்தில் தெலுங்கு மக்களை புறக்கணிக்காதே.
நீதி நியமனத்தில் தெலுங்கு மக்கள் புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
நீதிபதி நியமனத்தில்
நீதிபதி நியமனத்தில்
தெலுங்கு மக்களை புறக்கணிக்காதே.
தெலுங்கு மக்களை புறக்கணிக்காதே.
இன்று மதுரையில் ஆறுமுகச்சந்து என்ற இடத்தில் தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் என்னவென்று சொன்னால், 20 ஆண்டுகளாக மதுரையில் உயர்நீதிமன்றம் இருக்கிறது. 20 ஆண்டுகாலமாக கிட்டத்தட்ட அந்த நீதிமன்றத்தில் 4000க்கும் மேற்பட்டோர் வழக்கறிஞர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். அதிலே மொழி சிறுபான்மை சார்ந்தவர்கள், எங்கள் தெலுங்கு மொழி சார்ந்தவர்கள், நாங்கள் மட்டும் ஒரு 1000க்கு மேற்பட்டவர்கள் நாங்கள் அங்கே இருக்கிறோம். எங்களுக்கு பிரதித்துவம் 20 ஆண்டுகளமாக நீதிபதி பிரதித்துவம் எங்களுக்கு கொடுக்கவில்லை. அதனால் கொலிஜியம் நீதித்துறை எதிர்த்து அவரை அறவழி ஆர்ப்பாட்டம் இன்று நடத்தியிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால், நாங்கள் கிட்டத்தட்ட இந்த தமிழக மண்ணின் மைந்தராக நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். எங்களுக்கு 20 ஆண்டுகளாக எங்களுக்கு நீதிபதி நியமனம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம்.